ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் அறியாமலேயே ஒரு போரில் தோற்கிறீர்கள். இது துப்பாக்கிகளால் அல்லது வாள்களால் நடத்தப்படும் போர் அல்ல. இது உங்கள் மிக மதிப்புமிக்க சொத்துக்காக நடத்தப்படும் போர், உங்கள் கவனம் மற்றும் மன அமைதி. உங்கள் நாளின் முதல் பத்து நிமிடங்கள் அடுத்த பதினாறு மணி நேரத்தை தீர்மானிக்கிறது. ஆனாலும் நம்மில் பெரும்பாலானோர் அந்த முக்கியமான தருணங்களை விருப்பத்துடன் வெளி உலகிற்கு ஒப்படைக்கிறோம். ஒரு எளிய கிட்டத்தட்ட தானியங்கி செயல்பாடு, நம்மில் தொன்னூற்றொன்பது சதவீதம் பேர் செய்யும் ஒரு பழக்கம். அது நமது மனக்கவசத்தில் ஒரு விரிசலை உருவாக்குகிறது. நாள் முழுவதும் பதட்டம், மன அழுத்தம் மற்றும் எதிர்வினை மனப்பான்மை ஆகியவற்றை உள்ளே அனுமதிக்கிறது. இது ஒரு ரகசியம். ஒரு சதவீத ஆண்கள் மட்டுமே புரிந்து கொண்டு அதை தவிர்க்கிறார்கள். அவர்கள் தங்கள் மனதை ஒரு கோட்டையாக கட்டுகிறார்கள். அதே சமயம் மற்றவர்கள் தங்கள் மனதை ஒரு திறந்த சந்தையாக விட்டுவிடுகிறார்கள். இந்த வீடியோவில் அந்த ஒரு தவறு என்ன, அது உங்கள் சக்தியை எவ்வாறு பாதிக்கிறது மற்றும் அதை தவிர்க்க பண்டைய ஸ்டோயிக் ஞானத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நாம் ஆழமாக ஆராய்வோம். இது உங்கள் காலை பொழுதை மாற்றுவது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவது பற்றியது. நீங்கள் காலையில் செய்யும் முதல் காரியம் என்ன? நேர்மையாக கீழே கருத்து தெரிவிக்கவும். உங்கள் பயணம் இங்கிருந்து தொடங்குகிறது. நவீன ஆணின் காலை பொழுதை கற்பனை செய்து பாருங்கள். அலாரம் ஒலிக்கிறது. முதல் உள்ளுணர்வு என்ன? கை நீட்டி பளபளப்பான அந்த செவ்வகத்தை எடுப்பது. திறந்தவுடன் ஒரு டிஜிட்டல் வெள்ளம் பாய்கிறது. இரவு முழுவதும் வந்த அறிவிப்புகள், மின்னஞ்சல்கள், செய்தித் தலைப்புச் செய்திகள், சமூக ஊடகங்களில் மற்றவர்களின் வாழ்க்கையின் சிறப்பம்சங்கள். நீங்கள் முழுமையாக விழித்தெழுவதற்கு முன்பே உங்கள் மனம் நூறு வெவ்வேறு திசைகளில் இழுக்கப்படுகிறது. இது விழித்தெழுதல் அல்ல, இது ஒரு டிஜிட்டல் தாக்குதல். உங்கள் மூளை உடனடியாக ஒரு எதிர்வினை நிலைக்கு தள்ளப்படுகிறது. நீங்கள் உங்கள் நாளின் நோக்கத்தை அமைப்பதற்கு பதிலாக மற்றவர்களின் கோரிக்கைகள், செய்திகள் மற்றும் நாடகங்களுக்கு நீங்கள் பதிலளிக்கிறீர்கள். உங்கள் மனதின் கட்டுப்பாட்டாளர் நீங்கள் அல்ல, உங்கள் தொலைபேசியில் உள்ள செயலிகள்தான். இது ஒரு பலவீனமான தொடக்கம். இது உங்கள் மனநிலையை பதட்டத்திற்கும் உங்கள் கவனத்தை சிதறலுக்கும் உங்கள் ஆற்றலை குறைவதற்கும் தயார்படுத்துகிறது. இதுதான் நவீன உலகின் சவால். வசதிக்காக வடிவமைக்கப்பட்ட கருவிகள் நம்மை அடிமைத்தனத்தின் கண்ணுக்குத் தெரியாத சங்கிலிகளால் பிணைத்துள்ளன. ஸ்டோய்க்குகள் இதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புரிந்து கொண்டனர். ஆனால் வேறு வடிவத்தில். அவர்கள் வெளிப்புற விஷயங்கள் நம் உள் அமைதியை குலைக்க அனுமதிப்பதைப் பற்றி பேசினர். இன்று அந்த வெளிப்புற விஷயங்கள் நம் உள்ளங்கையில் ஒரு தொடுதலில் உள்ளன. உண்மையான பலம் என்பது இந்த டிஜிட்டல் வெள்ளத்தை தடுக்கும் திறனில் இருந்து தொடங்குகிறது.
தொகுதி ஒன்று, உற்பத்தித் திறன் என்ற மாயை. காலையில் எழுந்தவுடன் மின்னஞ்சல்களை சரிபார்ப்பது உற்பத்தித் திறன் மிக்கதாகத் தோன்றலாம். நீங்கள் வேலையைத் தொடங்குகிறீர்கள், முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்துகிறீர்கள் என்று உங்கள் மனம் உங்களை நம்ப வைக்கிறது. ஆனால் இது ஒரு பொய். உண்மையில் நீங்கள் உங்கள் நாளின் கட்டுப்பாட்டை மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கிறீர்கள். உங்கள் முதலாளியின் கோரிக்கை, ஒரு வாடிக்கையாளரின் புகார் அல்லது ஒரு சக ஊழியரின் அவசரப் பணி, இவையே உங்கள் காலை பொழுதின் முதல் எண்ணங்களாக மாறுகின்றன. உங்கள் சொந்த முன்னுரிமைகளை நீங்கள் தீர்மானிப்பதற்கு பதிலாக மற்றவர்களின் முன்னுரிமைகளுக்கு நீங்கள் பதிலளிக்கிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் வீரன் ஒருபோதும் தனது போர் திட்டத்தை எதிரி தீர்மானிக்க அனுமதிக்க மாட்டான். உங்கள் நாள் ஒரு போர்க்களம் என்றால் உங்கள் காலை திட்டம் உங்கள் போர் வியூகம். அதை நீங்களே எழுதுங்கள். மற்றவர்களின் மின்னஞ்சல்கள் அதை எழுத அனுமதிக்காதீர்கள். இந்த சிறிய மாற்றம் எதிர்வினை புரிபவராக இருந்து உங்கள் நாளின் திமியூர்கராக உங்களை மாற்றுகிறது. இதுதான் உண்மையான உற்பத்தி திறனின் முதல் படி. தொகுதி இரண்டு, டோபமைன் கடத்தல். உங்கள் தொலைபேசியை திறக்கும்போது, குறிப்பாக சமூக ஊடகங்களை, உங்கள் மூளையில் என்ன நடக்கிறது? அது ஒரு டோபமைன் வெள்ளத்தில் மூழ்குகிறது. ஒவ்வொரு லைக், ஒவ்வொரு கருத்து, ஒவ்வொரு புதிய பதிவும் ஒரு சிறிய வெகுமதியைப் போல உணர்கிறது. இது உங்களை நன்றாக உணர வைக்கிறது. ஆனால் அது ஒரு தற்காலிக, மலிவான போதை. காலையில் இதைச் செய்வதன் மூலம் உங்கள் மூளையை நாள் முழுவதும் இந்த மலிவான வெகுமதிகளை தேடுமாறு பயிற்றுவிக்கிறீர்கள். உண்மையான, கடினமான உழைப்பிலிருந்து வரும் ஆழமான திருப்திக்கு பதிலாக உங்கள் மனம் எளிதான, உடனடி திருப்தியை நாடுகிறது. இது உங்கள் கவனம் செலுத்தும் திறனை அழிக்கிறது மற்றும் நீண்ட கால இலக்குகளில் வேலை செய்வதை கடினமாக்குகிறது. ஒரு சதவீதத்தினர் இதை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் டோபமைன் அமைப்பை பாதுகாக்கிறார்கள். அவர்கள் தங்கள் திருப்தியை வெளிப்புற சரிபார்ப்பிலிருந்து பெறுவதில்லை, மாறாக தங்கள் சொந்த ஒழுக்கம் மற்றும் செயல்களிலிருந்து பெறுகிறார்கள். உங்கள் காலையை இந்த டிஜிட்டல் போதையிலிருந்து விலக்கி வைப்பதன் மூலம் உங்கள் மூளையின் வெகுமதி அமைப்பை நீங்கள் மீட்டெடுக்கிறீர்கள், மேலும் உண்மையான சாதனைகளில் கவனம் செலுத்தத் தயாராகிறீர்கள். தொகுதி மூன்று, ஸ்டோயிக் கட்டுப்பாட்டின் இருமை. ஸ்டோயிக் தத்துவத்தின் மையக் கருத்துக்களில் ஒன்று கட்டுப்பாட்டின் இருமை, டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல். இது எளிமையானது. உலகில் சில விஷயங்கள் நம் கட்டுப்பாட்டில் உள்ளன, மற்றவை இல்லை. நம் எண்ணங்கள், நம் தீர்ப்புகள், நம் செயல்கள் இவை நம் கட்டுப்பாட்டில் உள்ளன. மற்றவர்களின் கருத்துக்கள், வானிலை, உலக நிகழ்வுகள் இவை நம் கட்டுப்பாட்டில் இல்லை. உங்கள் தொலைபேசி, குறிப்பாக காலையில், உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களால் நிரம்பியுள்ளது. பங்குச் சந்தையின் வீழ்ச்சி, ஒரு அரசியல் ஸ்காந்தலோ, ஒரு நண்பரின் விடுமுறை புகைப்படங்கள் இவை அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவை.
உங்கள் நாளை இந்த விஷயங்களுடன் தொடங்குவது உங்கள் மன அமைதியை விருப்பத்துடன் கைவிடுவதற்குச் சமம். நீங்கள் உங்கள் சக்தியை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதில் வீணடிக்கிறீர்கள். உண்மையான வலிமையான ஆண் தனது ஆற்றலை தன் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் செலுத்துகிறான். காலையில் உங்கள் தொலைபேசியை தொடாமல் இருப்பது என்பது இன்று நான் என் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் மட்டுமே கவனம் செலுத்துவேன் என்று பிரகடனம் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த செயல். தொகுதி நான்கு, ஒரு மன சரணாலயத்தை உருவாக்குதல். உங்கள் நாளின் முதல் மணி நேரம் புனிதமானது. அது உங்களுக்காக மட்டுமேயான நேரம். அது உலகத்திற்கான நேரம் அல்ல. இந்த நேரத்தை உங்கள் மனதை சீரமைக்கவும், உங்கள் உடலை தயார்படுத்தவும், உங்கள் நாளுக்கான நோக்கத்தை அமைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை ஒரு மன சரணாலயம் என்று நினைத்துப் பாருங்கள். இந்த சரணாலயத்தில் வெளிப்புற சத்தங்கள், கோரிக்கைகள் மற்றும் கவனச்சிதறல்களுக்கு அனுமதி இல்லை. உங்கள் தொலைபேசிதான் அந்த சரணாலயத்தின் பிரதான வாயிலை தகர்க்கும் முதல் கருவி. அதை அணைத்து வைப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் சரணாலயத்தின் சுவர்களை வலுப்படுத்துகிறீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்? தியானம் செய்யலாம், ஒரு புத்தகத்தின் சில பக்கங்களை படிக்கலாம், உங்கள் எண்ணங்களை ஒரு குறிப்பேட்டில் எழுதலாம், அன்றைய தினத்திற்கான உங்கள் திட்டத்தை நிதானமாக தீட்டலாம், அல்லது வெறுமனே அமைதியாக இருக்கலாம். இந்த அமைதியான, நோக்கமுள்ள தொடக்கம் நாள் முழுவதும் நீங்கள் எதிர்கொள்ளும் புயல்களுக்கு எதிராக உங்களை நிலைநிறுத்தும் ஒரு நங்கூரமாகச் செயல்படுகிறது. உங்கள் மன சரணாலயத்தை பாதுகாப்பது உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாகும். தொகுதி ஐந்து, நோக்கத்தின் சக்தி எதிர் எதிர்வினையின் பலவீனம். இரண்டு வகையான ஆண்கள் உள்ளனர். முதல் வகை நோக்கத்துடன் செயல்படுபவர். அவர் காலையில் எழுந்து அன்றைய தினத்திற்கான தனது இலக்குகளை தீர்மானித்து அவற்றை அடைய ஒரு திட்டத்தை உருவாக்குகிறார். அவர் தனது வாழ்க்கையின் ஓட்டுநர் இருக்கையில் இருக்கிறார். இரண்டாவது வகை எதிர்வினையாற்றுபவர். அவர் காலையில் எழுந்து தனது தொலைபேசியை பார்த்து உலகம் அவருக்கு என்ன வீசுகிறது என்பதற்கு பதிலளிக்கிறார். அவர் வாழ்க்கையின் பயணிகள் இருக்கையில் இருக்கிறார். மற்றவர்கள் அவரை எங்கு அழைத்துச் செல்கிறார்களோ அங்கு செல்கிறார். உங்கள் தொலைபேசி காலையில் உங்கள் முதல் தொடர்பாடலாக இருக்கும்போது நீங்கள் தானாகவே இரண்டாவது வகையை சேர்ந்தவராக மாறுகிறீர்கள். நீங்கள் உங்கள் நாளின் கதாநாயகனாக இருப்பதற்கு பதிலாக மற்றவர்களின் கதையில் ஒரு துணை பாத்திரமாக மாறுகிறீர்கள். ஸ்டோயிசிசம் என்பது நோக்கமுள்ள வாழ்க்கையை வாழ்வது பற்றியது. உங்கள் மதிப்புகளுக்கு ஏற்ப வாழ்வது. ஒவ்வொரு காலையிலும் உங்கள் தொலைபேசியை தவிர்ப்பது என்பது நான் எனது வாழ்க்கையின் கதாநாயகன், இன்று எனது கதையின் அத்தியாயத்தை நானே எழுதுவேன் என்று அறிவிக்கும் ஒரு தினசரி உறுதிமொழியாகும்.
தொகுதி ஆறு. தகவல் அறிதல் என்ற கட்டுக்கதை. நான் காலையில் செய்திகளை பார்க்கிறேன், காரணம் உலகில் என்ன நடக்கிறது என்பதை நான் அறிந்திருக்க வேண்டும் என்று பலர் வாதிடுகின்றனர். இது ஒரு நியாயமான வாதம் போல் தோன்றுகிறது. ஆனால் அது ஒரு பொறி. நீங்கள் தகவல் அறிவதில்லை, நீங்கள் கோபமூட்டப்படுகிறீர்கள். நவீன செய்திச் சுழற்சி என்பது புறநிலை தகவல்களை வழங்குவதற்காக வடிவமைக்கப்படவில்லை. அது உங்கள் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் உங்களை உணர்ச்சி வசப்பட வைப்பதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயம், கோபம், சீற்றம் இந்த உணர்ச்சிகள்தான் உங்களை மீண்டும் மீண்டும் வரவைக்கின்றன. உங்கள் நாளை இந்த எதிர்மறை உணர்ச்சிகளின் கலவையுடன் தொடங்குவது உங்கள் மனநிலையை விஷமாக்குகிறது. நீங்கள் உலகத்தைப் பற்றி அறிந்து கொள்வதற்கு பதிலாக உலகின் மிக மோசமான பகுதிகளை மட்டுமே உள்வாங்கிக் கொள்கிறீர்கள். ஒரு ஸ்டோயிக் தகவல்களை தேடுவான், ஆனால் சொஸ்தி நேரத்தில் சொஸ்தி மனநிலையில். காலையின் முதல் மணி நேரம் அதற்குரிய நேரமல்ல. முதலாவது உங்கள் உள் உலகை ஒழுங்கமைக்கவும், பின்னர் புற உலகத்தைப் பற்றி அறியவும். இது உங்கள் கண்ணோட்டத்தை சமநிலையில் வைத்திருக்கும். தொகுதி ஏழு. முதல் எண்ணின் கொள்கை. உங்கள் நாளின் முதல் சினிதித்தி எண்ணம் எது? அது ஒரு அறிவிப்பின் சத்தமா, அல்லது ஒரு செய்தித் தலைப்பா, அல்லது உங்கள் சொந்த உள்குரலா? உங்கள் முதல் எண்ணம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது அன்றைய தினத்திற்கான மனநிலையை அமைக்கிறது. அது வெளிப்புற மூலத்திலிருந்து வந்தால் அது பெரும்பாலும் எதிர்மறையாகவோ அல்லது கவனத்தை சிதறடிப்பதாகவோ இருக்கும். ஆனால் அது உங்களுக்குள் இருந்து வந்தால் அதை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அது நன்றியுணர்வின் எண்ணமாக இருக்கலாம். இன்னொரு நாள் எனக்கு கிடைத்ததற்கு நன்றி. அது நோக்கத்தின் எண்ணமாக இருக்கலாம். இன்று நான் இதை சாதிக்கப் போகிறேன். அது வலிமையின் எண்ணமாக இருக்கலாம். இன்று வரும் சவால்களை நான் எதிர்கொள்வேன். உங்கள் முதல் எண்ணத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வது ஒரு சிறிய செயல், ஆனால் அதன் விளைவுகள் மகத்தானவை. தொலைபேசியை ஒதுக்கி வைப்பது உங்கள் சொந்த எண்ணங்கள் முதலில் ஒலிக்க ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. உங்கள் மனதின் கதையை நீங்களே தொடங்குகிறீர்கள், மற்றவர்களின் குறுக்கீடுகள் இல்லாமல். இதுதான் சுய கிரியார்கியின் தொடக்கம். தொகுதி எட்டு. உள்கோட்டையை கட்டுதல். மார்கஸ் அரேலியஸ், புகழ்பெற்ற ஸ்டோயிக் பேரரசர், உள்கோட்டை இன்னர் சிட்டடெல் என்ற கருத்தைப் பற்றி அடிக்கடி எழுதினார். இது உங்கள் மனதிற்குள் இருக்கும் ஒரு இடம், அங்கு வெளிப்புற நிகழ்வுகள் உங்களை தொட முடியாது. அது உங்கள் அமைதி, உங்கள் பகுத்தறிவு மற்றும் உங்கள் வலிமையின் மூலமாகும். இந்த கோட்டையை நீங்கள் கட்ட வேண்டும், பராமரிக்க வேண்டும் மற்றும் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் உங்கள் தொலைபேசியை எடுப்பது உங்கள் கோட்டையின் பிரதான வாயில்களை அகலமாகத் திறந்து எதிரிப் படைகளை உள்ளே வரவழைப்பதைப் போன்றது.
பதட்டம், ஒப்பீடு, கோபம், கவனச்சிதறல் இவை அனைத்தும் உங்கள் உள்கோட்டைக்குள் அணிவகுத்துச் சென்று உங்கள் அமைதியை அழிக்கின்றன. ஒரு சதவீத ஆண்கள் தங்கள் உள்கோட்டையை பாதுகாக்கிறார்கள். அவர்கள் காலையில் ஒரு அகழியை உருவாக்குகிறார்கள், தொலைபேசிக்கும் தங்கள் மனதிற்கும் இடையில். இந்த அமைதியான நேரத்தில் அவர்கள் தங்கள் கோட்டையின் சுவர்களை வலுப்படுத்துகிறார்கள். தியானம், வாசிப்பு மற்றும் நோக்கமுள்ள சிந்தனை ஆகியவற்றின் மூலம் அவர்கள் தங்கள் பாதுகாப்பை பலப்படுத்துகிறார்கள். உங்கள் உள்கோட்டைதான் உங்கள் உண்மையான சக்தி மையம். அதை தீவிரமாக பாதுகாக்கவும். தொகுதி ஒன்பது, நடைமுறை மாற்று, அனலாக் காலை. சரி, தொலைபேசியை பயன்படுத்தவில்லை என்றால் என்ன செய்வது? பதில் எளிமையானது. அனலாக் செயல்களில் ஈடுபடுங்கள். இது உங்கள் மனதை டிஜிட்டல் உலகின் அதிவேகத்திலிருந்து விடுவித்து நிதானமான, ஆழமான சிந்தனைக்கு அனுமதிக்கிறது. ஒரு குறிப்பேட்டை எடுத்து உங்கள் எண்ணங்களை எழுதுங்கள். இதற்கு ஐந்து நிமிடங்கள் மட்டுமே ஆகலாம், ஆனால் அது உங்கள் மனதிலுள்ள குழப்பங்களை தெளிவுபடுத்தும். ஒரு இயற்பியல் புத்தகத்தை படியுங்கள். புனைகதை அல்லது தத்துவம் எதுவாக இருந்தாலும் அது உங்கள் மனதை ஒரு நேரியல், கவனம் தேவைப்படும் பணியில் ஈடுபடுத்துகிறது. சில எளிய உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். உங்கள் உடலை இயக்குவது உங்கள் மனதை விழிப்படையச் செய்யும். ஒரு கோப்பை தேநீர் அல்லது காஃபியை வேறு எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் அமைதியாக அனுபவிக்கவும். இந்த அனலாக் சடங்குகள் உங்கள் மூளையை வித்தியாசமாகச் செயல்பட வைக்கின்றன. அவை பொறுமை, கவனம் மற்றும் உள்நோக்கிய பார்வையை வளர்க்கின்றன. இது உங்கள் நாளை தொடங்குவதற்கான ஒரு தியான வழி. இது டிஜிட்டல் சத்தத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த மாற்று மருந்து. தொகுதி பத்து, உணர்ச்சி வேகத்தின் இயற்பியல். இயற்பியலில் ஒரு பொருள் இயக்கத்தில் இருந்தால் அது இயக்கத்திலேயே இருக்க முனைகிறது. இது உணர்ச்சிகளுக்கும் பொருந்தும். இதை உணர்ச்சி வேகம், இமோஷனல் மொமெண்டம் என்று அழைக்கலாம். உங்கள் நாளை பதட்டம் மற்றும் மன அழுத்தத்துடன் தொடங்கினால் அந்த உணர்ச்சி வேகம் நாள் முழுவதும் தொடர வாய்ப்புள்ளது. ஒரு சிறிய எரிச்சல் ஒரு பெரிய கோபமாக வளரக்கூடும். ஒரு சிறிய கவலை ஒரு முழு நாள் கவலையாக மாறக்கூடும். மறுபுறம், உங்கள் நாளை அமைதி, நோக்கம் மற்றும் கட்டுப்பாட்டுடன் தொடங்கினால் நீங்கள் ஒரு நேர்மறையான உணர்ச்சி வேகத்தை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருப்பதால் நாள் முழுவதும் ஏற்படும் சிறிய எரிச்சல்களை எளிதாகச் சமாளிக்கிறீர்கள். நீங்கள் நோக்கத்துடன் இருப்பதால் கவனச்சிதறல்களை எளிதாக புறக்கணிக்கிறீர்கள். காலை பொழுது என்பது உங்கள் நாளின் உணர்ச்சி வேகத்தை அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. தொலைபேசியை எடுப்பது உங்கள் உணர்ச்சி வேகத்தின் கட்டுப்பாட்டை ஒரு கணிக்க முடியாத வெளிப்புற சக்திக்கு கொடுப்பதாகும்.
அதை தவிர்ப்பது நீங்களே அந்த வேகத்தை அமைத்து ஒரு நேர்மறையான சக்தி வாய்ந்த பாதையில் உங்கள் நாளை தொடங்குவதாகும். தொகுதி பதினொன்று. ஒரு சதவீதத்தினர் ஏன் வெற்றி பெறுகிறார்கள்? வெற்றி என்பது பணம் அல்லது புகழ் மட்டுமல்ல. உண்மையான வெற்றி என்பது உங்கள் மனதின் மீது உங்களுக்குள்ள கிரியார்கி, உங்கள் உணர்ச்சிகளின் மீது உங்களுக்குள்ள கட்டுப்பாடு மற்றும் உங்கள் நோக்கங்களுக்கு ஏற்ப வாழும் திறன். இந்த துறைகளில் வெற்றி பெறும் ஒரு சதவீதத்தினர் மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை அறிந்திருக்கிறார்கள். அவர்களின் கவனம் மற்றும் ஆற்றல்தான் அவர்களின் மிக மதிப்புமிக்க சொத்துக்கள். அவர்கள் அதை தீவிரமாக பாதுகாக்கிறார்கள். அவர்கள் தங்கள் காலை பொழுதை ஒரு கோட்டைச் சுவர் போல பயன்படுத்துகிறார்கள். தேவையற்ற கவனச்சிதறல்கள் மற்றும் எதிர்மறை தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். சராசரி மனிதர் தனது ஆற்றலை நூறு வெவ்வேறு விஷயங்களில் சிதறடிக்கும் போது ஒரு சதவீதத்தினர் தங்கள் ஆற்றலை ஒரு சில முக்கியமான இலக்குகளில் குவிக்கிறார்கள். இந்த குவிப்பு காலையில் அவர்கள் செய்யும் முதல் தேர்விலிருந்து தொடங்குகிறது. தொலைபேசியை புறக்கணிப்பது என்பது ஒரு சிறிய செயல் அல்ல, அது அவர்களின் முழு தத்துவத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு சின்னம். அவர்கள் தங்கள் நேரத்தையும் கவனத்தையும் மதிக்கிறார்கள். இதுதான் அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. தொகுதி பன்னிரண்டு. எதையாவது இழந்து விடுவோமோ என்ற பயம், எஃப் ஓ எம் ஓ என்ற பொறி. காலையில் தொலைபேசியை பார்க்கத் தூண்டும் ஒரு முக்கிய உளவியல் காரணம் எதையாவது இழந்து விடுவோமோ என்ற பயம் அல்லது F O M O, F O R M I S S இங் ஓ யூட். ஒரு முக்கியமான செய்தி, ஒரு நண்பரின் பதிவு, ஒரு அவசர வேலை மின்னஞ்சல், இவற்றை நாம் தவறவிட்டால் என்ன செய்வது? இந்த பயம் நம்மை டிஜிட்டல் உலகத்துடன் தொடர்ந்து இணைந்திருக்கச் செய்கிறது. ஆனால் ஸ்டோயிசிசம் இதற்கு ஒரு சக்தி வாய்ந்த மாற்று மருந்தை கற்பிக்கிறது. அமோர் ஃபாத்தி, அமோர் ஃபாட்டி அல்லது விதியின் மீதான அன்பு. இதன் பொருள் என்ன நடந்தாலும் அது நல்லதோ கெட்டதோ அதை ஏற்றுக்கொண்டு நேசிப்பது. நீங்கள் ஒரு செய்தியை தவறவிட்டால் அது அப்படித்தான் இருக்க வேண்டும். நீங்கள் அதை சரியான நேரத்தில் கண்டுபிடிப்பீர்கள். எல்லாவற்றையும் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உண்மையில் பெரும்பாலான விஷயங்கள் காத்திருக்கலாம். ஃபோமோவிலிருந்து விடுபடுவது என்பது உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தில் ஒரு நம்பிக்கையை வைப்பதாகவும். இது அவசர தேவையிலிருந்து உங்களை விடுவித்து நிதானத்தையும் அமைதியையும் தருகிறது. உங்கள் காலை பொழுதை ஃபோமோவிற்கு பலி கொடுக்காதீர்கள். அதற்கு பதிலாக அமோர் ஃபாத்தியை பயிற்சி செய்யுங்கள். தொகுதி பதிமூன்று. டிஜிட்டல் கயிறு. உங்கள் ஸ்மார்ட் போன் ஒரு நம்ப முடியாத கருவி. அது உங்களை உலகத்துடன் இணைக்கிறது, தகவல்களை வழங்குகிறது மற்றும் எண்ணற்ற வழிகளில் உதவுகிறது. ஆனால் அது ஒரு கருவியாக இருக்கும்போது மட்டுமே பயனுள்ளது. அது உங்கள் எஜமானனாக மாறும்போது அது ஒரு பிரச்சனையாகிறது.
நம்மில் பலருக்கு ஸ்மார்ட் போன் ஒரு டிஜிட்டல் கயிறு போல ஆகிவிட்டது. அது நம்மை எப்போதும் இழுத்துக்கொண்டே இருக்கிறது. அறிவிப்புகள் ஒரு சவுக்கடி போல. காலையில் எழுந்தவுடன் அந்த கயிற்றை பிடிப்பது, நான் ஒரு அடிமை, என் எஜமானரின் கட்டளைகளுக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்வதற்குச் சமம். உங்கள் காலை பொழுதை தொலைபேசி இல்லாமல் தொடங்குவது அந்த டிஜிட்டல் கயிற்றை அறுத்து எறியும் ஒரு செயல். நான் இந்த கருவியை கட்டுப்படுத்துகிறேன், இந்த கருவி என்னை கட்டுப்படுத்தவில்லை என்று நீங்கள் அறிவிக்கிறீர்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த மனநிலை மாற்றம். இது நாள் முழுவதும் தொழில்நுட்பத்துடனான உங்கள் உறவை மாற்றியமைக்கிறது. நீங்கள் அதை ஒரு கருவியாக உங்கள் நோக்கங்களுக்காக பயன்படுத்தத் தொடங்குகிறீர்கள், அதன் கவனச்சிதறல்களுக்கு பலியாகாமல். தொகுதி பதினான்கு, ஒப்பீட்டு இயந்திரம். சமூக ஊடகங்கள் ஒரு ஒப்பீட்டு இயந்திரம். அங்கு மக்கள் தங்கள் வாழ்க்கையின் மிகச் சிறந்த, கவனமாக தொகுக்கப்பட்ட பதிப்புகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களின் வெற்றிகள், அவர்களின் விடுமுறைகள், அவர்களின் மகிழ்ச்சியான தருணங்கள். உங்கள் நாளை இந்த கியூரேட்டட் இல்யூஷன்ஸ் உடன் தொடங்குவது உங்கள் சுய மதிப்பிற்கு விஷம் வைப்பதாகும். நீங்கள் இன்னும் படுக்கையில் இருந்து எழாத நிலையில் மற்றவர்களின் சாதனைகளை பார்க்கும்போது நீங்கள் இயல்பாகவே உங்களை ஒப்பிடத் தொடங்குகிறீர்கள். நான் போதுமான அளவு சிறப்பாக இல்லை, என் வாழ்க்கை சலிப்பாக இருக்கிறது போன்ற எண்ணங்கள் உங்கள் மனதில் நுழைகின்றன. இது உங்கள் தன்னம்பிக்கையை அரிக்கிறது மற்றும் அசூயை மற்றும் அதிருப்தியை உருவாக்குகிறது. ஒரு ஸ்டோயிக் தனது மதிப்பை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதன் மூலம் அளவிடுவதில்லை. அவர் தனது சொந்த செயல்கள் மற்றும் குணத்தின் மூலம் தனது மதிப்பை அளவிடுகிறார். காலையில் சமூக ஊடகங்களை தவிர்ப்பது இந்த நச்சு ஒப்பீட்டு விளையாட்டிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஒரு எளிய வழியாகவும். உங்கள் நாளை உங்கள் சொந்த தரநிலைகளின்படி தொடங்குங்கள், மற்றவர்களின் சிறப்பம்சங்களின்படி அல்ல. தொகுதி பதினைந்து, மௌனத்தின் நெறிமுறை. நவீன உலகம் சத்தத்தால் நிரம்பியுள்ளது. கார்களின் சத்தம், மக்களின் சத்தம் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக டிஜிட்டல் சத்தம். இந்த தொடர்ச்சியான இரைச்சலில் நமது சொந்த எண்ணங்களைக் கேட்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. மௌனம் என்பது வெறுமை அல்ல, அது தெளிவுக்கான இடம். உங்கள் நாளை மௌனத்துடன் தொடங்குவது உங்கள் உள் உலகத்துடன் மீண்டும் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு. தொலைபேசியை அணைத்துவிட்டு முதல் பத்து அல்லது பதினைந்து நிமிடங்களை முழுமையான மௌனத்தில் செலவிடுங்கள். முதலில் அது சங்கடமாக இருக்கலாம். உங்கள் மனம் எண்ணங்களால் பாயும். ஆனால் போகப் போக ஒரு அமைதி குடியேறும். இந்த மௌனத்தில் நீங்கள் முக்கியமான கேள்விகளைக் கேட்கலாம். இன்று எனக்கு எது முக்கியம்? நான் எப்படி ஒரு சிறந்த மனிதனாக இருக்க முடியும்? உங்கள் உள் ஞானம் பேச மௌனம் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இது ஒரு சக்திவான பயிற்சி. இது வெளிப்புற இரைச்சலிலிருந்து உங்கள் மனதை விடுவித்து உள் வலிமையை வளர்க்கிறது.
தொகுதி பதினாறு, தீமைகளை முன்கூட்டியே தியானித்தல். ப்ரீ மெடிடேஷியோ மலோரூம் என்பது ஒரு ஸ்டோயிக் பயிற்சி. இதன் பொருள் தீமைகளை முன்கூட்டியே தியானித்தல். காலையில் செய்திகளை பார்த்து உலகில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக இந்த பயிற்சியை முயற்சிக்கவும். அன்றைய தினம் தவறாக போகக்கூடிய விஷயங்களைப் பற்றி அமைதியாகச் சிந்தியுங்கள். ஒரு முக்கியமான சந்திப்பு ரத்து செய்யப்படலாம். நீங்கள் போக்குவரத்தில் சிக்கிக் கொள்ளலாம். ஒரு சக ஊழியர் உங்களை கோபப்படுத்தலாம். இவற்றை கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் நீங்கள் எப்படி ஒரு ஸ்டோயிக்காக அமைதியாகவும் பகுத்தறிவுடனும் பதிலளிப்பீர்கள் என்பதையும் கற்பனை செய்து பாருங்கள். இது எதிர்மறையான சிந்தனை அல்ல. இது மனரீதியான தயாரிப்பு. இது உங்களை கவலைப்படுத்துவதற்கு பதிலாக உங்களுக்கு சக்தி அளிக்கிறது. ஏனெனில் சவால்கள் வரும்போது நீங்கள் ஏற்கனவே அவற்றை பற்றி சிந்தித்து உங்கள் பதிலை திட்டமிட்டுள்ளீர்கள். இது உங்களை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாத்து கட்டுப்பாட்டில் உணர வைக்கிறது. இது உலகில் உள்ள கணிக்க முடியாத சிக்கல்களைப் பற்றி கவலைப்படுவதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்று. தொகுதி பதினேழு, உடல் மனம் இணைப்பு. காலையில் நீங்கள் செய்யும் முதல் செயல் உங்கள் உடலியல் மீதும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் தொலைபேசியை எடுத்து மன அழுத்தத்தை உண்டாக்கும் மின்னஞ்சல்கள் அல்லது செய்திகளை பார்க்கும்போது உங்கள் உடல் போராடு அல்லது தப்பி ஓடு, ஃபைட் ஆர் ஃப்ளைட் நிலைக்குச் செல்கிறது. உங்கள் கார்டிசோல், மன அழுத்த ஹார்மோன் அதிகரிக்கிறது. உங்கள் இதயத் துடிப்பு வேகமாகிறது. உங்கள் சுவாசம் ஆழமற்றதாகிறது. நாள் தொடங்குவதற்கு முன்பே உங்கள் உடல் மன அழுத்தத்தில் உள்ளது. இது உங்கள் ஆற்றலை குறைக்கிறது, உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதிக்கிறது மற்றும் நாள் முழுவதும் உங்களை எரிச்சலாக உணர வைக்கிறது. மறுபுறம், நீங்கள் உங்கள் நாளை அமைதியாகத் தொடங்கும்போது தியானம், மென்மையான நீட்சிப் பயிற்சிகள் அல்லது அமைதியான வாசிப்புடன் உங்கள் பராசிம்பதிகோ நரம்பு மண்டலம் செயல்படுத்தப்படுகிறது. இது ஓய்வு மற்றும் செரிமானம், ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் நிலை. உங்கள் உடல் அமைதியாகவும் சீராகவும் இருக்கிறது. இது உங்கள் மனத்தெளிவுக்கு அடித்தளம் அமைக்கிறது. உங்கள் மனக்கவசம் என்பது உங்கள் உடலின் நிலையிலிருந்தும் தொடங்குகிறது. தொகுதி பதினெட்டு, உங்கள் கதையை மீட்டெடுத்தல். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயம். நீங்கள்தான் அந்த கதையின் எழுத்தாளர். காலையில் உங்கள் தொலைபேசியை பார்ப்பது அந்த பேனாவை வேறு யாரிடமாவது கொடுப்பதைப் போன்றது. சமூக ஊடகங்களின் அல்காரிதம்கள், செய்தி நிறுவனங்கள், விளம்பரதாரர்கள் அவர்கள் உங்கள் நாளின் முதல் அத்தியாயத்தை எழுதத் தொடங்குகிறார்கள். அவர்கள் உங்கள் உணர்ச்சிகளை தீர்மானிக்கிறார்கள், உங்கள் கவனத்தை எங்கு செலுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள் மற்றும் உங்கள் எண்ணங்களை வடிவமைக்கிறார்கள். உங்கள் கதையின் கட்டுப்பாடு உங்களிடமிருந்து பறிக்கப்படுகிறது. உங்கள் காலை பொழுதை தொலைபேசி இல்லாமல் வைத்திருப்பது அந்த பேனாவை மீண்டும் உங்கள் கைகளில் எடுக்கும் ஒரு செயல்.
இது என் கதை, நான் தான் இதன் முதல் வரிகளை எழுதுவேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். உங்கள் நோக்கங்கள், உங்கள் மதிப்புகள், உங்கள் இலக்குகள் இவைதான் உங்கள் நாளின் தொடக்கப் புள்ளியாக இருக்க வேண்டும். உங்கள் கதையின் ஆசிரியராக இருங்கள், வெறும் வாசகராக அல்ல. தொகுதி பத்தொன்பது. ஒழுக்கத்தின் சோதனை. சுய ஒழுக்கம் என்பது ஒரு தசை போன்றது. நீங்கள் அதை பயன்படுத்தும் போது அது வலுவடைகிறது. நீங்கள் அதை புறக்கணிக்கும் போது அது பலவீனமடைகிறது. காலையில் உங்கள் தொலைபேசியை தொடாமல் இருப்பது அன்றைய தினத்தின் முதல் மற்றும் மிக முக்கியமான சுய ஒழுக்கப் பயிற்சியாகும். அது எளிதானது அல்ல. உங்கள் மனம் ஆயிரக்கணக்கான சாக்குகளைச் சொல்லும். ஒரு நிமிடம் மட்டும் ஏதாவது அவசரமாக இருக்கலாம். இந்த தூண்டுதலை எதிர்ப்பது உங்கள் மனதின் மீது உங்களுக்குள்ள கட்டுப்பாட்டை நிரூபிக்கிறது. இந்த முதல் வெற்றியை நீங்கள் அடையும் போது அது நாள் முழுவதும் ஒரு சங்கிலித் தொடர் விளைவை ஏற்படுத்துகிறது. மற்ற தூண்டுதல்களை எதிர்ப்பது எளிதாகிறது. ஆரோக்கியமற்ற உணவைத் தவிர்ப்பது, முக்கியமான வேலையில் கவனம் செலுத்துவது, கோபத்தை கட்டுப்படுத்துவது இவை அனைத்தும் அந்த முதல் காலை வெற்றியிலிருந்து ஆற்றலைப் பெறுகின்றன. உங்கள் சுய ஒழுக்கத் தசையை ஒவ்வொரு காலையிலும் இந்த பயிற்சியின் மூலம் வலுப்படுத்துங்கள். இது உங்கள் குணத்தின் அடித்தளத்தை உருவாக்கும். தொகுதி இருபது. நுகர்வோரிலிருந்து திமியூர்கராக மாறுதல். அடிப்படையில் காலையில் தொலைபேசியை பார்ப்பது என்பது ஒரு நுகர்வுச் செயல். நீங்கள் தகவல்களை, மற்றவர்களின் கருத்துக்களை மற்றும் பொழுதுபோக்கை நுகர்கிறீர்கள். இது உங்களை ஒரு செயலற்ற நிலையில் வைக்கிறது. ஸ்டோயிசிசம் உங்களை ஒரு திமியுரகராக இருக்க ஊக்குவிக்கிறது. உங்கள் சொந்த எண்ணங்களை உருவாக்குபவர், உங்கள் சொந்த மனநிலையை உருவாக்குபவர், உங்கள் சொந்த நாளை உருவாக்குபவர். தொலைபேசியை ஒதுக்கி வைப்பதன் மூலம் நீங்கள் நுகர்வோர் பயன்முறையிலிருந்து திமியூர்கர் பயன்முறைக்கு மாறுகிறீர்கள். நீங்கள் தகவல்களை உள்ளிழுப்பதற்கு பதிலாக உங்கள் சொந்த நோக்கத்தை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களின் நாடகங்களை பார்ப்பதற்கு பதிலாக உங்கள் சொந்த அமைதியை உருவாக்குகிறீர்கள். இந்த மாற்றம் மிக முக்கியமானது. அது உங்களை ஒரு பார்வையாளராக இருந்து உங்கள் வாழ்க்கையின் களத்தில் ஒரு வீரராக மாற்றுகிறது. உங்கள் நாளை நுகர்வுடன் தொடங்காதீர்கள், அதை திமியுரகியுடன் தொடங்குங்கள். இதுதான் ஒரு சதவீதத்தினரின் இறுதி ரகசியம். அவர்கள் தங்கள் யதார்த்தத்தை நுகர்வதில்லை, அவர்கள் அதை உருவாக்குகிறார்கள். ஆக அந்த ஒரு சதவீத ஆண்களின் ரகசியம் இதுதான். அது ஒரு சிக்கலான சூத்திரமோ அல்லது பண்டைய மந்திரமோ அல்ல. அது ஒரு எளிய ஆனால் ஆழ்ந்த தேர்வு. உங்கள் நாளின் முதல் தருணங்களை உங்களுக்காகவே வைத்திருப்பது. உங்கள் மனக்கவசம் என்பது நீங்கள் வாங்கும் ஒன்றல்ல, அது ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் உருவாக்கும் ஒன்று. அந்த முதல் மணி நேரத்தில் நீங்கள் டிஜிட்டல் உலகத்திலிருந்து விலகி இருக்கும்போது நீங்கள் கட்டுப்பாடு, அமைதி மற்றும் நோக்கத்தை தேர்வு செய்கிறீர்கள். இன்றைய முக்கிய விவாதம் இதுதான். உங்கள் தொலைபேசி ஒரு சிறந்த வேலைக்காரன், ஆனால் ஒரு கொடூரமான எஜமான்.
காலையில் நீங்கள் யார் எஜமான் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துங்கள். உங்கள் கவனம் எங்கு செல்கிறதோ அங்கு உங்கள் ஆற்றல் பாய்கிறது. உங்கள் ஆற்றலை உங்களுக்குச் சொந்தமான விஷயங்களில், உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் உங்கள் மனதின் தளபதி. உங்கள் கோட்டையின் வாயில்களை கட்டுப்படுத்துங்கள். இந்த அறிவை பெற்ற சிலரில் ஒருவராக இருப்பதற்கு நன்றி. இது அறிவு மட்டுமல்ல, இது ஒரு பொறுப்பு. உங்கள் வாழ்க்கையில் இதை செயல்படுத்தும் பொறுப்பு. இந்த சக்தி வாய்ந்த செய்தியை இதிலிருந்து பயனடையக்கூடிய ஒரு நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான பயணங்களில் எங்களுடன் இணையுங்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த ஒரு வார கால சவாலை ஏற்க நீங்கள் தயாரா? காலையில் ஒரு மணி நேரம் தொலைபேசி இல்லை. உங்கள் முடிவுகளை கீழே கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மாற்றம் இன்று தொடங்குகிறது.